Fatta fut cooking by Doctor Srividya சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வேர்க்கடலையை வச்சு செய்யக்கூடிய ஒரு சட்னி ரெசிபி தாங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவு வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தி செய்யலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஒரு அரை கிலோவுக்கு மேலே வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஆறு பல் பெரிய சைஸ் பூண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புது புதினாவும் கொத்தமல்லியும். புதினா மட்டுமே போட்டு கூட செய்யலாம், இல்லை புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்து கூட நம்ம செய்யலாம். இவ்வளோதாங்க நமக்கு வேண்டியது. உப்பு, டேஸ்ட்டுக்கு உப்பு ஆட் பண்ணணும், அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கடலையும் இந்த பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கடலையும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வறுத்துருக்கோம். அப்புறமா நீங்கள் காம்பு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி அதோடையே போட்டு நீங்கள் அரைச்சாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நம்ம கம்ப்ளீட்டாக அரைச்சிட போகிறோம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனையும் போகணும், அதே சமயத்தில் அந்த பச்சை கடலை போட்டிருக்கிறதால அதுவும் கொஞ்சம் நல்லா முறுமுறுப்பாகணும். இப்போ இந்த கடலை நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஸோ இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் எடுத்து வச்சுருக்க இந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதக்கின பிறகு தக்காளியும் போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். தோல் உரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும் தக்காளியை. இப்போ தக்காளியும் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா தோல் உறிஞ்சி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். மீன் டைமில் கொத்தமல்லியும் புதினாவும் கழுவி வச்சுக்கணும். இது வேகிறப்பே நான் உப்பையும் ஆட் பண்ணிட்டேன், அப்போ தான் சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ நல்லா தக்காளி குழஞ்சி வந்துருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு அதையும் சாரி கொத்தமல்லியும் புதினாவையும் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சிக்கு மாற்றி அரைச்சிக்க வேண்டியது தாங்க. நம்ம தோ சட்னி ரெடி ஆகிடும். இது வந்து ஆந்திரா ஸ்டைல் சட்னிங்க. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு மிக்சியில் மாற்றிக்கலாங்க. இப்போ சட்னியை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நீங்கள் தாளிக்கணுன்னா தாளிச்சிக்கலாம். நாங்கள் தாளிக்க போகிறதில்ல. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட வேர்க்கடலை புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அது பச்சை மிளகாவோட அந்த வாசனை, அந்த டேஸ்ட்டு சொல்லி மாளவே முடியாது. நீங்கள் இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதில் வேணாலும் வச்சுட்டு சாப்பிட்லாம். ஈவன் சாதத்தில் கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்கள் கவனத்துக்கு வரும். உங்கள் வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மேலும் ஒரு புதிய ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ஸ்ரீவித்யா. நன்றி, வணக்கம்.